அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் மாசி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம். திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனம் மற்ற நாட்களில் வருவதை காட்டிலும் மிகவும் சிறப்பானது. இன்றைய தினம் 11.3.2024. இன்று மாலை சரியாக 6:08 7:52 மணி வரை இந்த சந்திர தரிசனத்தை நம்ம காணலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஒவ்வொரு மாதமும் சந்திர தரிசனத்தை நம்ம காணக்கூடிய நேரத்தையும் நம்ம சரியாக பஞ்சாங்கத்தில் பார்க்க முடியும். ஆனால் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வானம் வந்து எப்படி இருக்குது, மேகமூட்டமாக இருக்குதா அல்லது வந்து தெளிவாக இருக்குதா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். யார் ஒருத்தவங்க மாதந்தோறும் பிறை தரிசனத்தை பார்க்கறதுக்கு முயற்சி செய்கிறார்களோ பார்க்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். ஏன்னா சந்திரனுடைய தரிசனம் அப்படிங்கிறது அவர்களுடைய பல ஜென்ம பாவங்களை போக்கி புண்ணியமான பலன்களை தரக்கூடியதுங்க. மனக்குழப்பங்களை எல்லாம் நீக்கி ஒரு தெளிவான மனதையும் ஒரு ஆரோக்கியமான உடலையும் தரக்கூடியது தான் இந்த சந்திர தரிசனம். சந்திரனுக்கு மற்றொரு பெயர் என்னன்னு கேட்டிங்கன்னா மனோகாரகன், ஆயுட்காரகன் அப்படிங்கிற பல பெயர் இருக்கு. தெளிவான மன சக்தியை தரக்கூடியவர் தான் சந்திர பகவான். எப்பொழுதும் குழப்பத்திலே இருக்கிறவங்க, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம அவங்களும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பக்கூடிய நிலையில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் அவசியம் மாதம் மாதம் சந்திர தரிசனம் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் சந்திரன் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று சிறப்பான பூஜைகள் செய்யும் பொழுது சந்திரனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்று நாம் பிறை தரிசனத்தை பார்க்க வரக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம வந்து சிவபெருமானை மனசுல நினைத்து ஸ்ரீ ஓம் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நம்ம மனசுல நம்மளால முடிந்த வரை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த சிவபெருமானோட அருளும் நமக்கு சேர்ந்தே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. வயது வித்தியாசமே இல்லாம சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வர செய்யக்கூடிய ஒரு தரிசனம் இருக்குது அப்படின்னா அது சந்திர தரிசனம் தான். சின்ன பசங்க செய்யும் போது அவர்களுடைய புத்தி கூர்மை, கண் பார்வை அப்படிங்கிறது அதிகரிக்கும். திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு திருமண பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்கும். திருமணமானவர்கள் தம்பதி சமேதராக சந்திரனை தரிசனம் செய்யும் பொழுது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்யோன்யம் அதிகரிக்கும். வயதானவர்கள் பார்க்கும்பொழுது அவர்களுடைய நோய் பிணி, உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து பிணிகளும் நீங்கி நல்ல வந்து ஒரு ஆரோக்கியம் பெறுவார்கள். அவர்களுடைய ஆயுள் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அதிகரிக்கும். இப்போ பிறை தரிசனம் நான் பல மாதங்கள் பார்க்க முயற்சி செய்கிறேன், பட் இருந்தாலும் என்னால் பார்க்க முடியல அப்படின்னாலும் அவங்களும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் பிறை தரிசனம் பார்க்க முயற்சி செஞ்சுட்டு பார்க்க முடியலன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு சிவபெருமானை வழிபாடு செய்தாலே போதுங்க. நீங்கள் வந்து பிறை தரிசனத்தை பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பிறை தரிசனம் அப்படிங்கிறது சாட்சாத் நம்ம அந்த சிவபெருமானோட திருமுடியில் இருக்கக்கூடிய அந்த பிறையை தான் வானத்தில் தரிசனம் செய்கிறோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, புண்ணிய பலன்களை பெற்றுத்தரக்கூடிய இந்த பிறை தரிசனமானது சில நொடிகள் மட்டுமே வானத்தில் தோன்றி மறையுமாங்க. அதுவும் வெள்ளி கம்பி போன்ற மிக மெலிதாக மேற்கு அடிவானத்தில் தெரியக்கூடிய இந்த பிறை தரிசனத்தை நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிச்சால் மட்டுமே நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் இன்றைய தினம் கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே பிறை தரிசனம் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரியாக 6:08 மணிலேருந்து 7:52 மணி வரை 1 மணி நேரத்துக்கு மேலாகவே தெரியும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அனைவரும் முயற்சி செஞ்சு பார்ப்போம். படிக்கக்கூடிய மாணவர்கள் பரீட்சை எழுதுறாங்க, இப்போ நிறைய பேருக்கு போர்டு எக்ஸாம் ஆரம்பிச்சிடுச்சு. அவங்கெல்லாம் தவறாமல் இன்றைய தினம் பிறை தரிசனத்தை பார்க்க முயற்சி செய்யுங்க. உங்களுடைய புத்தி கூர்மையும் ஞாபக சக்தியையும் அதிகரிக்கக்கூடிய சக்தி இந்த பிறை தரிசனத்திற்கு உண்டு. படிப்பில் மந்தமாக இருக்கிறவங்க, அடிக்கடி வந்து மறந்து போயிடுறவங்க, அவங்கெல்லாம் மாதந்தோறும் நீங்கள் பிறை தரிசனத்தை செய்து வாங்க. உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதை உங்களால் உணர முடியும். அது மட்டும் அல்லாமல் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள், சந்திரனின் நட்சத்திரங்களான இந்த 3 பேரும் நிச்சயமாக மாதம் மாதம் பிறை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இன்று காணக்கூடிய அந்த பிறை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வானத்தில் எப்படி முழுமையாக பிரகாசம் அடையுதோ, நம்மளுடைய வாழ்க்கையும் பொறுமையாக நம்மளுடைய முயற்சிகளை போட்டு கடின உழைப்பை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைந்து ஒரு முழுமையான நிலையை நாம் அடைவோம் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுவதற்காக தான் இந்த பிறை தரிசனத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் இன்று மாலை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வலது கையில் வைக்க வேண்டிய முக்கியமான மூன்றே மூன்று பொருட்கள், அதை நீங்கள் வச்சுக்கிட்டு பிறை தரிசனம் செய்யுங்க. ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். அந்த 3 பொருள்கள் மிக மிக முக்கியமானவை. அதிலும் இன்றைய தினம் அந்த 3 பொருளை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு சந்திரனை தரிசனம் செய்துட்டு அதை பத்திரமாக வைக்கும் பொழுது நீங்கள் வந்து பொருளாதார ரீதியாக நல்ல பல முன்னேற்றங்களை நிச்சயமாக அடைவீங்க. இப்போ வாங்க, அது என்ன பொருள், 3 பொருள் முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாகவே சந்திரனை நம்ம தரிசனம் செய்வதற்கு இந்த பச்சரிசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சந்திரனுடைய தானியம் நெல். இப்போ நெல் கிடைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால நம்ம வந்து பச்சரிசி எடுத்துக்கிறோம். இதுக்கு வந்து தானியம், தனத்துக்கு இந்த 1 ரூபாய் நாணயம், குறைந்தபட்சம் 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கிறோம். இன்று நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டிலேருந்து எங்கே பிறை தரிசனம் தெரியுமோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அமர்ந்துட்டு யாசகம் கேட்பது போல் இந்த பொருட்களை உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுட்டு சந்திரனை பார்க்கணும். யாசகம் கேட்பது அப்படின்னா பிச்சை கேட்பது மாதிரி தான் நம்ம வந்து சந்திரனை பார்த்து கேட்கணும். நிறைவான தனம் தானியத்தோடு நீ என்ன ஆசீர்வதிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. இப்போ இது கூட சேர்த்து நம்ம வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள், இது வரைக்கும் நம்முடைய சேனலில் நம்ம பார்க்காத ஒரு வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் பச்சையோ சிகப்போ அல்லது நீலமோ இதை மாதிரி இந்த 3 கலரில் நல்லா பிரைட்டாக தெரிகிற மாதிரி அந்த கலரில் பால் பாயிண்ட்டோ ஸ்கெட்சோ இல்லை மார்க்கரோ எடுத்துக்கிட்டு உங்களுடைய பெயரை எழுதி உங்களுக்கு இந்த தருணத்தில் எவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறதையும் எழுதி நீங்கள் வந்து இந்த பச்சரிசி கூடையும் 1 ரூபாய் நாணயத்தோடையும் இந்த பேப்பரை உங்களுடைய வலது கையில் வச்சு கேளுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது நிறைவேற்றப்படும். உங்களுடைய முயற்சியையும் கடின உழைப்பையும் போட்டுக்கிட்டே இருங்க. இதையும் ஒரு பக்கம் செய்யுங்க. இதை மாதிரியான தாந்திரீக வழிபாடுகள் உங்களுடைய கோரிக்கையை மிக விரைவில் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்குங்க. அவ்வளோதான் நம்ம வந்து சொல்ல முடியுமே தவிர இதை மட்டுமே நீங்கள் செஞ்சுட்டு இதை மட்டுமே நீங்கள் நம்பிட்டுருங்க அப்படின்னு நம்ம சொல்வது கிடையாது. அதனால் உங்களுடைய முயற்சி கூட இதையும் நீங்கள் செய்யும் பொழுது அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதில் உள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். மிக சீக்கிரம் அது வந்து நிறைவேறும். சந்திரனோட அருளால் அது எல்லாமே நிச்சயமாக தெளிவான மனதை உங்களுக்கு தருவார். அதனால் என்ன செய்தால் உங்களுடைய கோரிக்கையை சீக்கிரம் நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக வந்து செய்யலாம். இதை செய்வதற்கு முன்பு உங்களுடைய பூஜை அறையில் தீபம்லாம் ஏற்றி வச்சுக்கோங்க. இதை கையில் வச்சுட்டு வழிபாடு பண்ணிவிட்டு இந்த 3 பொருட்களை ஒரு கிளாஸ் பாட்டில்லையோ அல்லது வந்து ஒரு எவர் சில்வர் டப்பா, சின்ன டப்பா ஏதாவது ஒரு கண்டெய்னரில் போட்டு உங்களுடைய பூஜை அறையிலே நீங்கள் வச்சிடுங்க. மாதம் மாதம் இதை வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். இந்த லட்சியம் அடையும் வரை நீங்கள் இந்த பேப்பரை வந்து மாதம் மாதம் பிறை தரிசனத்தில் மாற்றலாம். இந்த பச்சரிசியை வந்து நீங்கள் எறும்புகளுக்கோ இல்லை பறவைகளுக்கோ உணவாக வச்சிடலாம். 1 ரூபாய் நாணயத்தை பத்திரமா உங்கள் பீரோவில் வச்சிடுங்க. ஒவ்வொரு மாதமும் வேறு 1 ரூபாய் நாணயம், வேறு பேப்பர். இந்த பேப்பரை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. ஸோ இதுதான் நீங்கள் இன்றைக்கி செய்ய வேண்டியது. செஞ்சு பாருங்கள், நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.